வேடம் வராதும்பாங்க, அது வரும்.
வரும்.
இல்லப்பா, இப்படி வந்த ஊர்வலத்துல வந்து பூ பூ போய் உள்ள போய் இப்படி வருவாங்க. ஆமா ஆமா, நெய்ச்சிட்டு போய் இறங்க.
இறங்கி சென்டரில் உள்ள பூந்தா வெளியே போயிடும்.
தாத்தா வீட்டுக்கு வீடு கட்டினேன்.
ஊர்வலம் தொடங்கிவிட்டது. இங்கே உள்ள பக்த கோடிகள், பூ மிதிக்கும் நண்பர்கள் எல்லாம் கோயிலுக்கு சென்று ஊர்வலத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குண்டத்துல மீண்டும் மீண்டும் சொல்றோம், யாராருக்கெல்லாம் இங்க வந்து குண்டத்துல வேலை செய்ய இது பண்ணிருக்கிறாங்களோ அவங்க மட்டும் உள்ளே இருங்க.
போட அப்படின்னு
மீதி தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. ஏன்னா எல்லாம் கேட்டு அந்த போயிட்டு ஊர்வலத்தோட சேர்த்து வாங்க.
பூசணிக்காய் எல்லாம் வருது பாரு.
எப்பா இதை கேளு தம்பி, யார்கிட்ட இருக்கிய அதான் மேஸ்திரி, அவங்களுக்கு தான் தெரியும்.
அது பூசணிக்காய் எதுக்கு தெரியுமா? பூசணிக்காய் எதுக்கு தெரியுமா?
நீ எல்லாம் கை வைக்கப்படாது.
யாரும் பலிகடா ஆகக்கூடாதுன்னு.
அவங்க என்ன பண்றாங்களோ அதை வைக்கணும், நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
ஹலோ ஹலோ அப்பா, இங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் கவனிங்க. பனியன் போட்டிருக்கவங்களுக்கு பனியன் போட்டிருக்கவங்க மட்டும்தான் நம்ம மன்றத்தை பனியன் போட்டிருக்கவங்க குண்டா வேலை செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மீதி எல்லாம் ஊர்வலத்துக்கு போயிடணும். மன்ற பனியன் கொடுத்துருக்கோம் பாரு, அவங்க வந்து குண்டா வேலை செய்ய அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மீதி எல்லாம் ஊர்வலத்துக்கு போயிடணும்.
நாங்க நாங்க நாம சொல்றோம், கொஞ்ச நேரம் கழிச்சு காவல்துறை வந்துருவாங்க. மன்ற பணியின் கொடுத்துருக்கோம், அவங்க மட்டும் குண்ட வேலை செய்யறதுக்கு அனுமதிச்சிருக்கோம். மீதி எல்லாரும் ஊர்வலத்துக்கு போயிடணும். இது வந்து காவல்துறையிட்ட நாங்க சொல்லிட்டோம், அப்புறம் யாரும் கோச்சிக்க கூடாது. ஊர்வலம் முதல் ரோட்டுக்கு போட்டுச்சு. ஊர்வலம் கோயில்ல இருந்து வந்து ஆற்று மேல அங்க வேற ஷவர் போட்டிருக்கோம். அந்த ஷவருக்கு ஓபன் பண்ணி விடுங்கப்பா. தண்ணி வண்டி லாரி வந்து பாலத்துல நிக்குது, அதுல இருந்து தண்ணி வரும். அந்த ஷவர் பார் அந்த நல்லரான் சாமிக்கு இருந்து காலையில சாமி தூக்கி போடணும், அந்த வழியில போட்டிருக்கோம். அப்படியே போய் பூங்கா வழியா வந்து பாலத்து வழியா ஒவ்வொரு சுற்றும் போகணும். போயிட்டு தேர்தல் வீதி வழியா போயிட்டு மறுபடியும் கோயிலுக்கு வந்து மறுபடியும் இங்க இந்த பக்கம் கீழே இறங்கி மேல போகணும். சூழ்நிலையை பொறுத்து மூணு ரவுண்டா அஞ்சு ரவுண்டா நடக்கும்.
கோயிலுக்கு இங்கே பாலத்துக்கு மறக்கும் போது ஆட்டம் கண்டுக்கலாம்.
ஏன்னு சூலாயுதம் எடுத்துட்டு வந்தாங்களே.
அஞ்சு லவுண்டு வந்த பிற்பாடு தான் அதுக்கு மேலே சாமி வரும்.
ஓ, இப்ப இன்னும் வரலையா? சூலாயுதம் தான் வந்துச்சு முதல்ல.
குண்டத்தை நிரவி எல்லாம் பண்ண பிற்பாடு தான் அஞ்சு லவுண்டு போவோம். கோயிலுக்கும் குண்டத்துக்கும் வரும்.
அண்ணா இதை பாரு, இப்படி தள்ளிட்டு நிக்காத.
அந்த பேரிகார்டை யாரும் புடிச்சுக்கிட்டு தொங்காதீங்க. தொங்குனீங்கன்னா ஒரு ஆள் மேல இன்னொரு ஆள் சாயும் போது இங்க வந்து விழுந்துடும். அதனால நில்லுங்க, புரியுதா? அதை யாரும் தள்ளிட்டு நிக்காதீங்க. அதை தொடாம நில்லுங்க, தொடாம நில்லுங்க. இந்த பேரிகார்டை பிடிச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா பேரிகார்டை தொடாதீங்க. பேரிகார்டை தொட்டீங்கன்னா உங்களை தள்ளுவாங்க, நீங்க தள்ளி பேரிகார்டை முன்னாடி விடுவோம். இவ்வளவு செய்யறவங்களுக்கு தெரியாதா? ஏங்க பேசாதீங்க, பேச வாங்க, வா வாங்க வா. இந்த பாலத்துக்கு தீக்குண்ட மைதானத்துக்கு வர்ற வழியில டூ வீலர் நிக்குது. தயவு செஞ்சு இந்த டூ வீலர் எடுத்துருங்க, இல்லைன்னா வண்டியில தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்புறம் நீங்க வண்டியை காணும்னு தெரியக்கூடாது. அதனால தயவு செஞ்சு இந்த டூ வீலர் பாலத்துக்கு பக்கமா நிக்கிற டூ வீலர் பூரா எடுத்துக்கங்க. இல்லைன்னா ஒரு வண்டி வந்து தூக்கி எடுத்து போட்டு போயிடுவாங்க, அப்புறம் நீங்க தலாகணும்.
நண்பர்களே, மீண்டும் மீண்டும் சொல்றோம், தீக்குழி மைதானத்துக்கு யாருக்கெல்லாம் வந்து மன்றத்துடைய பணியின் கொடுத்திருக்கிறார்களோ அவங்க மட்டும்தான் தீக்குண்ட மைதானத்துக்குள்ள இருக்கணும். மற்றவங்க எல்லாம் தயவு செஞ்சு அப்புறம் காவல்துறை கிட்ட அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க மட்டும்தான் இங்க இருக்கணும், மீதி யாரும் இருக்கக்கூடாதுன்னு. அவங்களாம் வந்து போன்னு சொன்னா நல்லா இருக்காது. அதனால நம்மளாவே போயிட்டு வர்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அழகிய ஆத்தூர் நகரினிலே, அம்பிகை திரௌபதை அவதரித்தார். அம்பிகை திரௌபதை அவதரித்தார். எழில் தரும் ஆத்தூர் நகரினிலே, எழில் தரும் ஆத்தூர் நகரினிலே, இதயங்கள் மகிழ அவதரித்தார். இதயங்கள் மகிழ அவதரித்தார். பாவங்களோட பலியோட, பாவங்களோட பலியோட, பக்தர்கள் இதயம் மகிழ்ந்தாட, பக்தர்கள் இதயம் மகிழ்ந்தாட, தேவி என கொண்டாட, தேவி என நாம் கொண்டாட, தேவி அவரருள் வழிந்தோமே, தேவி அவரருள் வழிந்தோமே. பச்சை இலைகளில் எழில் கொஞ்சம், பச்சை இலைகளில் எழில் கொஞ்சம், பாயும் அருவியில் நடமாடும், பாயும் அருவியில் நடமாடும், ஆண்களும் பெண்களும் கூடி வரும்.